ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் கூலி, வார் டூ, கேப்டன் பிரபாகரன், தலைவன் தலைவி அண்ட் இந்திரா மூவிக்கான இன்றைக்கி புக்கிங் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் கூலி மூவிக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஷோ ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சென்னையில் வார் டூ மூவிக்கு எழுபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கேப்டன் பிரபாகரன், இந்த மூவிக்கு சென்னையில் இன்றைக்கி அறுபத்தொன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு தலைவன் தலைவி, இந்த மூவிக்கு சென்னையில் அறுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்திரா, இந்த மூவிக்கு சென்னையில் எண்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு மும்பை, இங்கே கூலி மூவிக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மும்பையில் வார் டூ மூவிக்கு நானூற்றி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஆறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லி, இங்கே கூலி மூவிக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் வார் டூ மூவிக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினாறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஒன்பது ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூர், இங்கே கூலி மூவிக்கு நானூற்றி எண்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் வார் டூ மூவிக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Next Hyderabad, இங்கே கூலி மூவிக்கு முந்நூற்றி நாற்பத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் எட்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் வார் டூ மூவிக்கு இரநூத்தி எழுபத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அகமதாபாத், இங்கே கூலி மூவிக்கு இரநூத்தி எண்பத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் பதினாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அகமதாபாத்தில் வார் டூ மூவிக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் இருபத்தஞ்சி ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர், இங்கே கூலி மூவிக்கு இருபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. சண்டிகரில் war two மூவிக்கு எண்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Next Pune, இங்கே கூலி மூவிக்கு நூற்றி எழுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பூனேலே வார் டூ மூவிக்கு நூற்றி எண்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கொல்கத்தா, இங்கே கூலி மூவிக்கு ஐம்பத்தேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. கொல்கத்தாவில் வார் டூ மூவிக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் இருக்குது. Sold out show count zero. கடைசியாக கொச்சி, இங்கே கூலி மூவிக்கு நாற்பத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero.
கொச்சியில் வார் டூ மூவிக்கு பதினோரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. மொத்தமாக தேர்ட்டீன்த் டேவான இன்றைக்கி கூலி மூவிக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினேழு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் நாற்பத்தி ஆறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. வார் டூ மூவிக்கு இன்றைக்கி மொத்தமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் நாற்பத்தொம்பது ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இந்த கவுண்ட்டை எஸ்டர்டே கவுண்ட் கூட கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். நேற்றும் கூலி மூவிக்கு டோட்டலாக இரண்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கும் அதே கவுண்ட் தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க, எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. பட் வார் டூ மூவிக்கு நேற்று டோட்டலாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி வார் டூ மூவிக்கு ஷோ கவுண்ட்டில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஷோஸ் கம்மியாக இருக்குது. இப்போது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் Coolie and War two movie எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் my ஷோவில் புக் ஆகிருக்குன்றதை பார்க்கலாம். Coolie movie last twenty four ஹவர்ஸில் புக் my ஷோவில் forty three point eight seven K tickets book ஆயிருக்கு. War two movie thirty one point three seven K tickets book ஆயிருக்கு. வார் டூ மூவியை விட Coolie movie last twenty four ஹவர்ஸில் twelve point five K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸ்லையும் இந்த மூவி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வித்தோடு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.